தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா 75% வரி விதிக்க வேண்டும் என ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் Kejriwal கூறியுள்ளார். குஜராத்தின் ராஜ்கோட் நகரில் அரவிந்த் Kejriwal செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசுகையில், அமெரிக்க அதிபர் Trump ஒரு கோழை. எனவே வரி விதிப்பு விவகாரத்தில் பிரதமர் Modi தைரியமாக நடந்து கொள்ள வேண்டும். தேசமே பிரதமரின் பின்னால் நிற்கிறது. அமெரிக்க பொருட்களுக்கு 75% வரியை இந்தியா விதிக்க வேண்டும். அப்போது Trump தானாக வழிக்கு வருவார். இது நடக்கிறதா இல்லையா என்று பாருங்கள் என்று அரவிந்த் Kejriwal கூறினார். மேலும் பேசிய அவர், அமெரிக்க பருத்தியால் இந்திய விவசாயிகள் பாதிக்கப்படுகின்றனர். ஒரு கிலோ பருத்திக்கு 900 ரூபாய் மட்டுமே அவர்களுக்கு கிடைக்கிறது. ஆனால் அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பருத்திக்கு டிசம்பர் 31ஆம் தேதி வரை இந்தியா வரி விலக்கு கொடுத்துள்ளது. நியாயமாக பார்த்தால் அமெரிக்க பருத்திக்கு இந்தியா 100% வரியை விதித்திருக்க வேண்டும் என்று Kejriwal விமர்சித்தார். பின்னர் அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு எதிராக அதிக வரி விதிக்க வேண்டிய இந்திய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறிய Kejriwal, ட்ரம்பிடம் இந்தியா தலை குனிந்து விட்டதா என்று கேள்வி எழுப்பினார்.